ஹலோ வணக்கம். இன்னைக்கு கொலக்கட்டை அவிக்க போகிறேன். கொலக்கட்டைன்னா கையை பிடிச்சி கொஞ்சம் அவிக்கலான்னு பார்த்துருக்கேன். இல்லாட்டி இந்த கரண்டி இருக்குல்ல, கரண்டியில் வச்சு கொஞ்சம் வச்சு எடுத்துருக்கிற மாதிரி கொலக்கட்டை மாதிரி அவிக்க போகிறேன். கொலக்கட்டையாக வச்சுக்கலாம்னாலும் சரி, புட்டுனாலும் சரி. இதுக்கு 2 உலக்கு மாவு எடுத்திருக்கேன். பச்சரிசி மாவுக்கு இதுக்கு ரெண்டு உலக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம என்ன செய்யலாம், இதை அவிச்சுக்கிடலாம். மாவை லைட்டாக அப்படியே தண்ணி தெளித்து லைட்டாக அப்படி, ஏன்னா லேசாக அந்த மாவை கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றினா தான் கொஞ்சம் அவியும், இல்லைன்னா அப்படியே இருந்துக்கிடும். அதுக்கப்புறம் அவிச்ச பிறகு நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. அதுதான் லைட்டாக இப்போ அப்படி லேசாக தண்ணி தெளித்து நம்ம அப்படியே அவிச்சு வச்சுருவோம் அப்படின்னு வச்சு. இப்போ நல்லா ஓரளவுக்கு லைட்டாக அப்படியே தண்ணி தெளிச்சாச்சு. இப்போ என்ன செய்கிறோம், நம்ம இந்த மாவு வந்து வேக வச்சுக்கிடுறோம். காத்திலுக்கு நிறையத்துக்கு ஓலை கிடைக்காது. அவங்க சிலவங்க இப்படி கூட வச்சு விடலாம். டவுன் ஏரியாவிலலாம் ஓலை கிடைக்காது, இப்படி கூட அவிச்சுக்கலாம். மற்ற நாள் கூட நம்ம இப்படி அவிச்சு சாப்பிடலாம்.
இப்போ மூடி வச்சுக்கிடலாம். இந்த தேங்காய் பூவையும் அப்படி சுற்றி போட்டுக்கலாம். இப்போ நல்லா வேகட்டும். ஆவி போகாமல் கொஞ்சம் வேகட்டும். இப்போ மாவை வேக வச்சோம்னா அதை எடுத்து பார்த்துக்கலாம், எடுத்துடலாம். வாவ், சூப்பராக இருந்திருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து நம்ம வச்சு இதில் போட்டு பரட்டிக்கலாம். இதில் ஏற்கனவே ஏலக்காய் நுணுக்கி போட்டிருக்கேன். இந்த மாவு துணியில் ஒட்டி இருக்கும்ல, அதான் அப்படி இருக்கு. அதுக்கப்புறம் இதை அப்படி விரித்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம சுடுது. என்னென்னா கொஞ்சம் எள்ளு வறுத்து வச்சுருக்கேன், இந்த எள்ளையும் போட்டுக்கலாம். தேங்காய் பூ போட்டுட்டேன், ஏலக்காய் நுணுக்கி போட்டுட்டேன். சீனி போடுறேன். 2, 3, 4 டம்ளர் போட்டிருக்கேன். ஒரு ரிமோட் ஓடிட்டுருக்கு. என்ன செய்யலாம், இப்படி பாத்திரத்தில் எடுத்து கொட்டிக்கலாம். நல்லா விரவி விடலாம். அந்த சீனி, ஏலக்காய், தேங்காய் பூ, அந்த எள்ளுலாம் வறுத்து போட்டிருக்கெல்லாம் எல்லாம் மிக்ஸ் ஆகும். எல்லாம் கலந்துக்கிடலாம். ஏன் தண்ணி தெளித்து மாவு நம்ம அரைச்சிக்கிட்டோம்னா புட்டுக்கு கொலக்கட்டைக்கெல்லாம் அதான் நல்லா வரும். அதுக்காக தான் அப்படி செய்கிறோம்.
இப்போ நல்லா ஓரளவுக்கு நல்லா எல்லாமே இதாயிடுச்சு. சீனிலாம் ஓரளவுக்கு கரைஞ்சிடுச்சு. நம்ம என்ன செய்யலாம்னா, எள்ளெல்லாம் வந்து இனிப்புலாம் கரெக்டாக இருக்குது. நம்ம என்ன செய்யலாம்னா, இதை வந்து இப்படி கொலக்கட்டை பிடிச்சி வச்சுக்கிட்டோம்னா இது 2 நாள் நாளைக்கு நான் 2-3 நாள் சாப்பிட்லாம். ஏன்னா நம்ம மாவை வேறு வேக வச்சுருக்கோமா, இது திக்கம் இல்லாமல் கொஞ்சம் நீட்டமாக செஞ்சு போட வேண்டியது. ஓலை இல்லாதவங்க இப்படி கொலக்கட்டை மாதிரி செஞ்சுக்கோங்க. இல்லை நம்ம மற்ற நேரம் புட்டு கொலக்கட்டைலாம் திங்க ஆசையாக இருக்குன்னா அப்படி செஞ்சுக்கலாம். தேங்காய் பூ போட்டிருக்கேன், எள்ளு போட்டிருக்கேன், ஏலக்காய் போட்டிருக்கேன். இதே நம்ம இந்த கரண்டி குட்டி கரண்டியாக இருந்தால் கூட குட்டி சரட்டை இல்லாதவங்களுக்கு இருந்தால் அப்படி கூட செய்யலாம். இதெல்லாம் அந்த புட்டு மறுநாள் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி வச்சுக்கலாங்க, இந்த மாதிரி புட்டு செஞ்சுக்கிடலாம். இது சரட்டா புட்டுன்னு சொல்லுவோம். ஏற்கனவே நான் அந்த புட்டு ஒரு நாள் அவிச்சு போட்டேன். கொலக்கட்டை மாதிரி வச்சு இதெல்லாம் பிடிச்சாச்சு. எல்லாத்தையும் வச்சு வேக வச்சிடலாம். நம்ம ஒரே சட்டியில் வச்சுக்கிறனால கூட கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும், உடனே எடுத்துடக்கூடாது.
அப்படியே இப்போ நல்லா மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் இப்போ கொலக்கட்டை வெந்திருக்கான்னு பார்த்துக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு வெந்துடுச்சு. ஒரு கொலக்கட்டை எடுத்து வெந்திருக்கான்னு பார்த்துக்கலாம். சுடு. நல்லா வெந்துட்டு. நம்ம ஏற்கனவே மாவே அவிச்சிருக்கோம்ல, நல்லா வெந்துட்டு சூப்பராக இருக்கும். அப்படியே எடுத்து இதில் வச்சிட வேண்டியதான். வச்சுட்டு அப்படியே பையன் அந்த துணியை எடுத்துடணும். கொலக்கட்டை ரெடி. இந்தா சூப்பராகிடுச்சா? இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் கொலக்கட்டை செய்யுங்க. இந்த உலக்குக்கு 2 உலக்கு தான் மாவு எடுத்துருக்கேன். பச்சரிசி மாவு 4 டம்ளர் சீனி போட்டிருக்கேன், ஏலக்காய் போட்டிருக்கேன், எள் வறுத்து போட்டிருக்கேன், தேங்காய். மாவை ஃபஸ்ட்டு நல்லா லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா தெளித்து தேங்காய் போச்சு சட்டியில் இட்லி சட்டியில் வச்சு வேக வச்சு அதுக்கப்புறம் எடுத்து எள்ளெல்லாம் போட்டு ஏலக்காய் போட்டு சீனி போட்டு கொலக்கட்டை பிடிச்சி வச்சு அவிச்சிருக்கேன். சூப்பராக இருக்குது. நம்ம இதை 2 நாளைக்கு வச்சு சாப்பிடலாம். இதை கொஞ்சம் காத்தோட்டத்தில் வைக்கணும். வச்சு மூடிட்டோம்னா அது வேர்த்துட்டுன்னு ஒரு மாதிரி இருக்கும். காற்று படுற இடத்துல வச்சோம்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வச்சு சாப்பிடுங்க. காற்றில் வருது கொலக்கட்டை வச்சு எல்லா வீட்லேயும் சாப்பிடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும்.